வணக்கம் பிள்ளைகளே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? தேசிய நூலக வாரியத்தின் தமிழ் சேவை பிரிவின் கதை நேரத்துல உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் பானு சுரேஷ். இன்னைக்கு ஒரு அருமையான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். சாம்சுய் சிறுமி. இந்த கதையை எழுதி சித்திரம் வரைஞ்சிருக்கிறவங்க ஹோ லீ லிங். இந்த புத்தகத்தை நமது தேசிய நூலக வாரியம் தமிழ்ல மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காங்க. இந்த கதையில ஏம்பருங்கிற ஒரு பெண் எப்படி சாம்சுய் சிறுமியா மாறினாங்கிற கதையை தான் நம்ம பார்க்க போறோம். சாம்சுய் சிறுமினா என்னன்னு தெரிஞ்சுக்க நீங்களும் ஆர்வமா இருக்கீங்க தானே? சரி, ஏம்பர் அடக்கமான பெண்ணா உட்காரவே மாட்டேங்கிறா அப்படின்னு அவங்க அம்மா எப்பயுமே அவளை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவ எப்பயுமே கால்களை தரையில படாம மேல தூக்கி வச்சுக்கிட்டு மேசை மேல வைக்கிறது, காலை ஆட்டிக்கிட்டே இருக்கிறது, இப்படி ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருப்பா. அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்து ஒரு நாள் அவளை சத்தம் போடுறாங்க. ரிக்ஷா ஓட்டுற பெண்களும் சாம்சை பெண்களும் தான் இப்படி இருப்பாங்க, இப்படி உட்கார்ந்துருப்பாங்க அப்படின்னு திட்டின உடனே அவளுக்கு ஒண்ணுமே புரியல. ரிக்ஷா ஓட்டுற பெண்கள் யாருன்னு தெரியும், அது யாரு சாம்சை பெண்கள், அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிற ஆர்வத்துல புத்தக அலமாரியில இருந்து ஒவ்வொரு புத்தகமா எடுத்து பாக்குறா. அந்த பெண்களை பற்றி ஏதாவது குறிப்பு இருக்கான்னு. அங்க எதுவும் கண்டுபிடிக்க முடியல. அம்மா கிட்ட கேக்குறா. அம்மா வந்து ஒண்ணும் பதில் சொல்லல. உடனே கலை களஞ்சியத்தை எடுத்து பாக்குறா. அதுலயும் எதுவுமே இல்ல. அம்மா கிட்ட கேட்ட உடனே அம்மா சொல்றாங்க, சிங்கப்பூர்ல இருந்த பெண்களை பற்றி கலை களஞ்சியத்துல தேடினா எப்படி கிடைக்கும், சிங்கப்பூர் கலைக்களஞ்சியத்துல தானே நீ பாக்கணும், அது சிங்கப்பூரோட கலைக்களஞ்சியம் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே அவளுக்கு இன்னும் ஆர்வம் கூடுது. எப்படியாவது உடனே அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவோட உதவியோட இணையத்துல சாம்சுய் பெண்களை பற்றி தேடுறாங்க. அங்க அவங்களுக்கு சாம்சுய் பெண்களுடைய படங்கள் கிடைக்குது. இந்த படங்களை நீங்க சிங்கப்பூர் தேசிய ஆவண காப்பகத்தின் குறிப்புகள்ல இருந்து நீங்க கண்டுபிடிக்கலாம். இந்த சாம்சி பெண்கள் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வத்துல அவங்க புகைப்படங்களை பார்த்து அது மாதிரி தானும் ஒரு நாளாவது வாழணும், அப்பதான் தன்னோட இஷ்டப்படி உட்கார முடியும் அப்படின்னு அவ நினைக்கிறா. அதனால அந்த பெண்கள் அணிஞ்சிருக்கிற உடையெல்லாம் கவனமா பாக்குறா. அவங்க சாம்பு உடை அணிஞ்சிருக்காங்க, தலையில ஒரு சிவப்பு துணியை கட்டியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு உடை அவளுடைய பள்ளி ஆண்டு விழா நிகழ்ச்சிக்கு அவ வாங்கி இருந்ததுனால அந்த உடையை எடுத்து அணிஞ்சுக்கிட்டு தன்னை கண்ணாடி முன்னாடி நின்னு பாத்துக்கிறா. ஆஹ் தலையில அந்த சிவப்பு துணி தான் குறையுது அப்படின்னு பார்க்கும்பொழுது வீட்டுல இருக்கிற துணிகள் எல்லாம் பாக்குறா. பச்சை பூக்கள் இருக்கக்கூடிய ஒரு சிவப்பு துணி அவ கண்ணுக்கு படுது. அதை வச்சு பாக்குறா. அது அவங்க அணிஞ்சிருக்கிற மாதிரி இல்ல. உடனே என்ன செய்யலாம்னு எல்லா இடமும் பார்க்கும்பொழுது ஒரு கேக் வந்த அட்டைப்பட்டி சிவப்பு வண்ணத்துல இருக்கு. அதை எடுத்து ஆஹ் தலையில அந்த துணி மாதிரியே போட்டு வேடிக்கை பாக்குறா. அது பாக்குறதுக்கு கொஞ்சம் சுமாரா இருக்கு, ஆனா சாம்சி பெண்கள் அணிஞ்சிருக்கிற மாதிரி இல்ல. இதே கவலையோட அவ போய் வீட்டு வாசல்ல உட்கார்ந்திருக்கும் பொழுது அண்டை வீட்டு பெண் லீ போர்போர் அந்த வழியா போறாங்க. அவங்க அவளை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே, என்ன இது இப்படி உட்கார்ந்துருக்க எம்பர், என்ன தலையில அப்படின்னு கேட்ட உடனே, ஆஹ் நான் சாம்சுய் பெண்களை மாதிரி ஆஹ் உருமாறதுக்காக இப்படி அணிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்றா. சொன்ன உடனே அவங்க கேக்குறாங்க, சாம்சுய் பெண்களை மாதிரியா? அவங்க கடினமா வேலை செய்யறவங்களாச்சே, நீ எதுக்கு அவங்கள மாதிரி ஆகணும்னு கேட்டா அவளுக்கு அதை சொல்வதற்கு விருப்பம் இல்லை. அவ இஷ்டப்படி நல்ல காலை மேல வச்சு உக்காரணும் அப்படிங்கறதுனாலதான் அவ சாம்சுய் பெண்களா மாறணும்னே நினைக்கிறா. அதை சொல்ல முடியுமா? அதனால அவங்க கிட்ட அது ரகசியம், நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றா. ஆனா எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேக்குறா. உடனே அந்த பெண்மணி அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல இருக்கிற ஒரு சிவப்பு துணியை எடுத்து அவளுக்கு சாம்சுய் பெண்களை போல தலையில கட்டி விடுறாங்க. அது கட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்குது. அவங்க அவங்க கொடுக்குற அந்த ஊக்குகள் எல்லாம் சொருகிறதுக்கு அவ உதவி செய்யறா ஏம்பர். அவங்க அதை தலையில வச்சு கட்டும் பொழுதே சில வேர்க்கடலைகளையும் அங்கங்க இடுக்குகள்ல மடிச்சு விடுறாங்க. அவ அது எதுக்குன்னு கேக்குறா. ஆனா அவங்க பதில் சொல்லல. அடுத்த நாள் அவங்க சொல்றாங்க, நீ சாம்சுய் பெண்களை மாதிரி மாறணும்னா அவங்கள மாதிரியே நீ வேலை செய்யணும். கடினமா வேலை செஞ்சாதான் நீ அந்த பெண்களா மாற முடியும், இல்லைன்னா அந்த பெண்களாவே நீ பிறந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவளுக்கு ஒரு ஆர்வம், அவங்கள மாதிரி நம்ம வேலை செஞ்சு பார்க்கலாமே ஒரு நாள் அப்படின்னு அவங்களோட மறுநாள் வெளியில வேலைக்கு செல்ல முடிவெடுக்கிறா. அம்மா கிட்ட வந்து சொல்லும் போது அம்மாக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உன்னால அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியாது, நீ வீட்லயே இருன்னு சொல்றாங்க. ஆனா அவ விடாம, இல்ல இல்ல நான் கண்டிப்பா காலையில ஐந்து மணிக்கு எழுந்து கிளம்பணும், நான் அலாரம் வச்சிருக்கேன், என்னை எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்றா. ஆனா அம்மா நல்லா தூங்கிடுறாங்க. அவ தூக்கம் ஐந்து மணிக்கு அலாம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே கண் விழிச்சு கிளம்பி தயாராயிடுறா. அவங்க அம்மாவை போகும்போது எழுப்பி, நான் வெளியில போயிட்டு வரேன், நான் சாம்சுய் பெண்ணா இன்னைக்கு வாழ்ந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போறா. பக்கத்து வீட்டுக்கு போனா லீ போர் போர் ஏற்கனவே உணவுகள் எல்லாம் தயாரிச்சு பெட்டியில அடைச்சு உணவு டப்பாவில அடைச்சிட்டு தயாரா காத்திருக்காங்க இவளுக்காக. ரெண்டு பேரும் கிளம்பி நடந்து போறாங்க. அப்ப அவ பேருந்துல செல்லலாமேன்னு கேக்குறா. அவங்க சொல்றாங்க, இல்ல இந்த இடம் நமக்கு பக்கத்துலதான் இருக்கு, அதனால நம்ம பேருந்து கட்டணத்தை வீணாக்க வேண்டாம், நம்ம நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க எல்லோரும் வேலை செய்யறதுக்கு தயாரா வரிசையில காத்திருக்காங்க. இவங்களும் அந்த வரிசையில போய் நின்னுக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் வேலையை கொடுக்கறாங்க. லீ போர் போர் அவங்கள பார்த்த உடனே அங்க வேலை கொடுக்கிற மேஸ்திரி அவங்கள அடையாளம் கண்டுபிடிச்சுக்கிறாரு. ரொம்ப வருஷம் ஆனாலும் அவருக்கு அவங்களுடைய முகம் மறக்கவே இல்லை. எப்படி இருக்கீங்க என்னன்னு நல்லா விசாரிச்சு அவங்களுக்கான வேலையை சொல்றாரு. அவங்களும் ரெண்டு பேரும் கடுமையா வேலை செய்யறாங்க. லீ போர் போர் மிகவும் உற்சாகமா ஆஹ் செங்கல்கள் எல்லாம் நாலஞ்சு செங்கல்களை ரெண்டு பக்கமும் ஆஹ் சுமந்துகிட்டு அவங்க நடந்து போறாங்க. ஆனா ஏம்பரால அது முடியுமா? முதல் நாள் இப்பதானே வேலை செய்யறாங்க. அதனால ஒரு செங்கல் இரண்டு செங்கற்கள் அந்த மாதிரி எடுத்துட்டு போறாங்க. அதுவே அவங்களுக்கு தூக்க முடியாம களைப்பாயிடுது. கொஞ்ச நேரத்துல எப்படா சாப்பாடு கூப்பிடுவாங்க மணி அடிக்கும்னு காத்துக்கிட்டு இருக்கா. அப்பதான் தலையில தொடும் பொழுது லீ போர்போர் மடக்கி வச்ச அந்த நிலக்கடலை அவங்க கண்ணில் பட்டது. அதை எடுத்து நல்லா சாப்பிடுறாங்க. ஒரு ஐந்தாறு கடலைகள் அவங்க கையில கிடைச்சது. நல்லா சாப்பிட்டோடனே வயிறு நிறைஞ்சு பசி போயிடுச்சு. அதனால மீண்டும் உற்சாகமா வேலை செய்யறாங்க. அன்றைய நாள் மதியம் உணவு இடைவேளை வரும்பொழுது லீ போர்போர் அவங்க கட்டி கொண்டு வந்த உணவு கஞ்சியையும் இக்கான் பிலிசையும் சில கீரையையும் அவங்களுக்கு உணவாக கொடுக்கறாங்க. ரெண்டு பேரும் உணவு சாப்பிட்டுட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஏம்பர் எப்பயும் போல பழக்க தோஷத்துல காலை தூக்கி மேல வைக்கிறாங்க. இத பார்த்த உடனே லீ போர்போருக்கு கோபம் வருது. அவங்களும் ஏம்பரோட அம்மா மாதிரியே கண்களை அகல விரிச்சு என்ன செய்யற அப்படின்னு சத்தம் போடுறாங்க. நான் ஒண்ணுமே செய்யலையே, நான் சாம்சை பெண்களை மாதிரி தானே உட்கார்ந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே லீ போர்போர் சொல்றாங்க, சாம்சுய் பெண்கள் இப்படியெல்லாம் உட்கார மாட்டாங்க, அவங்க எப்பயுமே பணிவாக த கால்களை தரையில வச்சுதான் இருப்பாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அம்மா சொன்னதும் இவங்க சொன்னதும் வெவ்வேறா இருக்கே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே, எதுக்கும் நம்ம இப்படி உட்கார வேண்டாம் அப்படின்னு, நான் சாம்சுய் பெண்களை மாதிரியே இருக்கணும், நான் கால்களை கீழே வச்சுக்கிறேன் அப்படின்னு நான் சாதாரணமா கால்களை கீழே வச்சுட்டு உட்காந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் மீண்டும் வேலையை தொடங்குறாங்க. வேலைகள்லாம் முடிச்சு மாலை கூலி கொடுக்கறாங்க. தனக்கான கூலி அன்றைய நாள் சம்பளத்தை கையில வாங்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. லீ போர்போர் பத்து வெள்ளிகளையும் ஏம்பர் ஐந்து வெள்ளிகளையும் அன்னைக்கு சம்பாதிச்சிருக்காங்க. உடனே லீ போர்போர் கேக்குறாங்க, இந்த பணத்தை வச்சு நீ என்ன செய்ய போற அப்படின்னு கேக்குறாங்க. ஏம்பருக்கு உற்சாகமா இருக்கு. பணத்தை கையில பார்த்த உடனே தன்னோட கடின உழைப்புல கிடைச்ச பணம் தானே, உடனே தனக்கு பிடிச்ச உணவுப் பொருட்கள் எல்லாம் வாங்கணும்னு, நான் லாலிபாப் வாங்க போறேன், பனிக்கூழ் வாங்க போறேன், அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல் வாங்க போறேன் அப்படின்னு ஒன்னொன்னா சொல்லிக்கிட்டே போறாங்க. உடனே லீ போர்போர் கேக்குறாங்க, உனக்கு பணத்தை சேமிக்க வேண்டாமா, உனக்கு பின்னால தேவைப்படும் போது அது பயனுள்ளதா இருக்கும்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் ஏம்பர் கொஞ்சம் யோசிக்கிறா, ஓ நம்ம பணத்தை சேமிக்கணுமே, என்ன செய்யலாம் அப்படின்னு அவங்க உடனே கொஞ்ச நேரத்துல முடிவு பண்ணி ரெண்டே ரெண்டு லாலிபாப் மட்டும் வாங்கிட்டு மீதி பணத்தை சேமிக்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட பணத்தை கொடுத்த உடனே அம்மாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அவ கடினமா உழைச்சு கொண்டு வந்த பணம் இல்ல, அம்மா அதை உண்டியல்ல போய் போடுறாங்க. அன்றைய நாள் முழுவதும் சாம்சுய் பெண்ணாக மாறி ஏம்பர் அவங்கள பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்போ அம்மா வந்து அவ வழக்கமா உட்கார்ற மாதிரி இருக்காளான்னு பாக்குறாங்க. ஆனா ஏம்பர் முழுவதுமாகவே சாம்சுய் பெண்ணா மாறி பணிவாக உட்கார தொடங்கிட்டாங்க. பாருங்க, ஏம்பருடைய ஆர்வத்துல சாம்சுய் பெண்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு அவங்க தேடின அந்த தேடல்னால ஒரு நல்ல பழக்கத்துக்கு மாறிட்டாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பெண்கள் சீனாவுல, தென் சீனாவுல சாம்சுங்கிற மாவட்டத்துல வாழ்ந்தவங்க. இவங்க கட்டிடப்பணிகள், சிங்கப்பூர்ல கட்டிடப்பணிகளுக்காக இங்க வந்து வேலை செஞ்சிருக்காங்க. இங்க தங்கி இருந்து வேலை செஞ்சிருக்காங்க. ரொம்ப கடினமா உழைக்கிற பெண்கள். இவங்களை பத்தி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் வேற ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சா அத நூலகத்துக்கு போய் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.